இந்த பாதை எனக்கு ஜெயமாய் மாறும். உரகபல ஷதல ரியாதல் லேப்ரா கபரா ஹந்தல ரகமா கதரியாதரா. ஹalleluya. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல என் கூட அவர் பிரயாணிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்ல முடியும்? என் கூட அவர் பிரயாணிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஹalleluya. விஷயம் நடந்தது நடக்காதது ரெண்டாவது. என் கூட அவர் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார். என் கூட அவர் நடந்து கொண்டிருக்கிறார். நான் என்ன சந்திக்கிறேனோ அதை அவரும் என் கூட சந்திக்கிறார். நான் என்ன கேட்கிறேனோ அதை அவரும் என் கூட கேட்கிறார். நான் என்ன பார்க்கிறேனோ அதை அவரும் என் கூட பார்த்துட்டு இருக்கிறார். லகர பல சந்தல ரிகப கதல ரியாதரா. ஹalleluya. ஒரு சில நிமிடங்கள் முழங்கார் படியிட முடிந்தவர்கள் முழங்கார் படியிட்டு ஒரு காரியத்துக்கு நன்றி செலுத்த போறோம். உங்களுக்கு என்ன நடந்துச்சு நடக்கலங்கிறது ரெண்டாவது. ஆனா இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், இதுவரை அவர் என்னை தனியா நடக்க விடல, என் கூடவே பிரயாணித்து கொண்டிருக்கிறார். இப்ப ஆண்டவருக்கு எதுக்கு நன்றி செலுத்த போறீங்க தெரியுமா? இன்னைக்கு என் கூடவே நடக்கிறீங்களே ஆண்டவரே, என் கூடவே நடக்கிறீங்களே அப்பா. நான் அழுகிற இடத்துல நீரும் என்னோடு கூட இருக்கிறேன். நான் சந்தோஷப்படுகிற இடத்துல நீரும் என் கூட இருக்கிறேன். எனக்கு முன்பாக நிந்தைகள் பேசப்படும் போது அதை நீரும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னை குறித்து அவதூறுகள் பேசப்படும் போது அதை நீரும் என் கூடவே இருந்து. ஹalleluya. இந்த சிச்சுவேஷன்ல மட்டும் அவர் என் கூட இருந்து இன்னொரு சிச்சுவேஷன்ல அவர் என் கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் என் கூட இதுவரை பிரயாணிக்கிற ஒரே ஒருவர் நான் ஆண்டவர், என் ஆண்டவர் மாத்திரம் சொல்ற தேவ பிள்ளை. எத்தனை பேர் நன்றி செலுத்த முடியும் இந்த காலை நேரத்துல? என் கூட அவர் பிரயாணிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என் கூடவே நீங்க நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரப்பா. என் கூடவே நீங்க நடந்து வந்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு சில நிமிடங்கள் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் என்ன செய்தா செய்யலங்கிறது ரெண்டாவது. இதுவரை உன் கூட நடக்கிறாரே, இதுவரை உன்னை தனியா விடவில்லையே, இதுவரை உங்களை தனியா விடவில்லையே. எத்தனை பேர் உங்களை தனியா விட்டுட்டு போன போது இதுவரை உங்களை தனியாய் கைவிடாமல், உன்னை விட்டு கொடுக்காமல், எந்த கைக்கும் உன்னை விட்டு கொடுக்காம, எந்த சூழ்நிலைக்கு உன்னை விட்டு கொடுக்காம, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன், நான் உனக்காய் யாவையும் செய்வேன். இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி இதுவரை உன்னோடு பிரயாணிக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்து சகோதரா. இதுவரை உன்னோடு பிரயாணிக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்து சகோதரி. உராகாபாலா தரிபாலா ஹந்தலா ரகாபாலா தரா லிகராபாலா. உண்மையிலே என் கூட நடக்கிறீங்களாப்பான்னு கேட்கும் போதெல்லாம் தலையில தட்டுறது போல தட்டி சொல்றார்ல, ஏ நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் எங்கேயோ அல்ல, நான் யாரையோ பார்த்துட்டு அல்ல, உன்னோடு கூட தான், உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் செய்வேன், நீ என்ன நம்பி நட சொல்லிட்டு இருக்கிறார்ல, அவர் உங்க கூட தான் நடந்து கொண்டிருக்கிறார்.
ராகா பலா ஹந்தல ராகா போ ரிபாலா கத ரிபாலா சந்தல ராதரா ரிகாபா கதரா. ஆவியான இந்த வார்த்தை எனக்குள்ள பேசிக் கொண்டிருக்கிறா. உன் கூட தான் நான் நடந்துட்டு இருக்கிறேன், நீ அதை பெருசா பார்க்க மாட்டேங்கிறியே. நீ பார்க்கறது எல்லாத்தையும் நானும் பார்க்கிறேன், நீ கேட்கிறது எல்லாத்தையும் நானும் கேட்கிறேன். எத்தனை பேர் உன் கூட நின்று இதுவரை நடந்தார்கள்? நடந்த எல்லாரும் இதுவரை உன் கூட நிக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. நடந்த எல்லாரும் இதுவரை உன் கூட இருந்தார்களான்னு கேட்டா இல்ல. வந்தவர்கள் அநேக காரியத்தை கண்டு விலகி போனது உண்டு. ஆனா அநேக நெருக்கங்கள் வந்தபோது என்னை நெருங்கி வந்து நேசித்தவர், என்னை நெருங்கி வந்து கைப்பிடிச்சவர், என்னை நெருங்கி வந்து என்னை விடாமல் பற்றி கொண்டவர் என் நேசர் ஒருவர் தான் என்று ருசிக்கிற தேவ பிள்ளைகள் எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நன்றியோடு ஆண்டவருக்கு மகிமை செலுத்த முடியும்? என் கூட நீர் பிரயாணிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். புரா காபாலா கதரம். என் கூடவே டிராவல் பண்றீங்க அப்பா. என்னை விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கை ஒரு மாமா ஷக்க. ஓ கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க. இந்த மனுஷ உதவ நீங்க வந்து நின்னீங்க. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க ஆண்டவரே, விட்டு கொடுக்கலப்பா இந்த மனுஷன். நீங்க வந்து நின்னீங்க, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தா கையிலோ ஓ விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கல. We praise your name. ஓ உண்மையா சாத்தா. அப்படியே ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்து, எல்லாரும் கண்களையும் மூடி. எத்தனை பேர் உண்மையா சொல்ல முடியும்? உண்மையா, உண்மையா இதுவரை எந்த ஒரு சிச்சுவேஷன்லையும் நான் பலமுறை அவரை விட்டு விலகினது உண்டு. ஆனா இதுவரை என்னை விட்டு விலகாம நான் எங்கெல்லாம் நடக்கிறேனோ அங்கெல்லாம் அவரை என் கூடவே நடந்துட்டு இருக்கிறார்னு சொல்றவன், அதை அனுபவிக்கிற தெய்வ பிள்ளைங்க இந்த நேரத்துல நன்றி செலுத்த முடியுமா? எங்க இந்த காரியம் நடக்குமா நடக்காதங்கிற கேள்வியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, இதுவரை அவர் உன் கூட நடக்கிறாரு, அதற்காக நன்றி செலுத்து. இதுவரை உன் கூட அவர் நடந்து வர்றாரு, அதற்கு நன்றி செலுத்து. இதை நீ ருசிக்க தொடங்கிட்டேனா நீ தைரியமா சாட்சி சொல்லுவ, எனக்கு செய்ய வேண்டியதை அவர் பார்த்துக் கொள்வார், எனக்கானதை அவர் பார்த்துக் கொள்வார். ராபாலா ஷாகாதா ராபாலா காதரா லிப்ரா பாபா பாபா ஷதரபா லிப்ரா காதரா. உன்னோடு பிரயாணித்த எத்தனை பேர் இன்று உன்னோடு கூட உண்டு சபையே? அநேகர் இல்லையே.
வந்ததில் அநேகர் பாதி வழியில் விட்டு விட்டார்கள். வந்ததில் அநேகர் கை கழுவி விட்டுட்டாங்க. ஆனா இதுவரை இன்று வரையிலும் இந்த செகண்ட் வரையிலும் அவருடைய நெருக்கம் அதிகமானதை தவிர அவர் என்னை விட்டு தூரம் போகலன்னு அனுபவிக்கிறவர்கள். நன்றி செலுத்த முடியுமா இந்த காலை நேரத்துல? ஆவியானவர் இந்த காரியத்தை உணர்த்தி கொண்டிருக்கிறார். நான் உன் கூட டிராவல் பண்றேன்ல, நான் உன் கூட தானே நடந்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்கிறத நானும் பார்க்கிறேன்ப்பா. நீ சந்திக்கிறது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அவர் கூடவே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார், கூடவே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேருடைய உள்ள நன்றியால நிரம்புது? என் கூட இன்னைக்கு நடக்கிறீங்களே ஆண்டவரே, நன்றின்னு சொல்ல முடியுமா? உங்க வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிறைய விஷயத்த கேட்க வந்தீங்க, ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உன்கிட்ட கேட்கிறா, நான் உன் கூட தானே நடந்துட்டு இருக்கிறேன், நான் உன் கூட தானே பிரயாணிச்சிட்டு இருக்கிறேன், நான் வேற யாரையும் பார்க்க போகலையே, வேற எந்த காரியத்தை செய்ய போகலையே. ரூத்துட்ட மாமி சொல்றா, நீ தைரியமா காத்திரு, இனி அவர் வேற எந்த வேலையும் செய்ய மாட்டார், உனக்காகவே சிலதை செய்வார், உனக்காகவே சிலதை செஞ்சிட்டு இருக்கிறார், உனக்காக தான் சில வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உனக்காக சிலதை செஞ்சிட்டு இருக்கிறார். நீ அதை முதல்ல அறிஞ்சு பொறுமையாயிரு, நீ காத்திரு, உனக்காக சிலதை போவாஸ் செய்து கொண்டிருக்கிறார், உனக்காக சிலவைகள் போவாஸ் செய்து கொண்டிருக்கிறார். ராகாபா காதலரா ரிபா பகத் ரிகாபா ஷகதர் லிப்ரா ஹதலரா. ரூத்டர் மாமி சொல்றா, டவுட் வச்சிராத, போவாஸ் மேல டவுட் வச்சிராத, போவாஸ் மேல சந்தேகத்தை வச்சிராத. எப்படி மாமி சொல்றீங்க? இன்னைக்கு அவர் எழுந்ததே உனக்காக, இன்னைக்கு அவர் புறப்பட்டதே உனக்காக, இன்னைக்கு அவர் செய்ய போற வேலையே உனக்காக. சில உள்ளத்தோடு இந்த வார்த்தையை கத்தறிந்த காலை நேரத்தில் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். டவுட் வச்சிராத, நீ சந்தேகப்பற்றாத. அவர் உன்னோடு கூட பிரயாணிக்கிறது யாருக்காகவும் அல்ல, உனக்காக பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார், உனக்காக பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார். உனக்காகவே அவர் சிலவைகளை செய்து கொண்டிருக்கிறார். உன்னோடு பிரயாணிக்கிறவரை நோக்கிப்பார், உன்னோடு பிரயாணிக்கிறவரை நோக்கிப்பார். உனக்காகவே, உனக்காகவே ஏதுமில்லை என்ற கவலையில் துணையாளர், துணையாளர் இல்லை. டவுட் வச்சிராத ரூத்தே, சந்தேகப்பற்றாத ரூத்தே, அவர் அனுப்பிட்டார்னு சந்தேகப்பற்றாத. எல்லாமே உனக்காக மாத்திர சிலதை செஞ்சிட்டு இருக்கிறார் அவர்.
சொன்னதை சொன்னதை செய்திடும் தகப்பன். நீ பயப்படும் காரியம் நடக்காது. நீ பயப்படுற காரியம் நடக்காது. இயேசுவின் நாமத்துல இந்த காலை நேரத்தில் ஆவியான இந்த வார்த்தையை சபைக்கு சொல்ல ஏவுகிறார். நீ பயப்படுற காரியம் நடக்காது. நீ பயப்படுற காரியம் நடக்காது. இது நடந்துருமோன்னு பயப்படுற, நடக்காது அது. ஏன்னா உனக்காக இப்ப எழுந்தருளுகிறார். உனக்காக சிலதை அவர் உன் பிரயாணத்தில் செய்வார். நீ பயப்படுற காரியம் நடக்காது. நீ பயப்படும் காரியம் அது அப்படி நடக்காது. இது இப்படி சம்பவிச்சிருமோ ஆண்டவரே, இப்படி நடந்துருமோ ஆண்டவரே, இப்படி ஆகிவிடுமோ ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் சபைக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படுகிற காரியம் நடக்காது. நீ பயந்திருக்கிற காரியம் நடக்காது. காரணம், உன்னோடு கூட இருக்கிறவர், உன்னோடு கூட இருக்கிறவர், உன்னோடு கூட இருக்கிறவர் உனக்காக, உனக்காக. ரபாலா ஹந்தாலா ராகபா லிப்ரா கபா ஷேகதரா. ஆவியானவர், ஓ, எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? சில உள்ளத்தோடு இந்த வார்த்தையை ஆவியானவர் சொல்லும்படி இன்றைக்கு அதிக பாரப்படுத்தினார். ஹல்லேலூயா. வேறொரு வார்த்தையோடு தான் நேற்றிலிருந்தே தியானிக்க வச்சார். ஆனா இன்னைக்கு காலையில எழும்பும் போது திடீர்னு 3:30க்கு எழுப்பி விட்டார் காலையில ஆண்டவர். எழும்பின உடனே இந்த வார்த்தை தான், பயப்படுற காரியம் நடக்காதுன்னு சொல்ல. நீ பயப்படுற காரியம் நடக்காதுன்னு சொல்ல. ரிபாலா ஹந்தாரா. ஆமென். எத்தனை பேர் பயத்தோடு வந்திருக்கிறீங்கன்னு தெரியல. இது நடந்துரும் ஆண்டவரே, நடக்கிறதற்கான எல்லா சூழ்நிலை இருக்குதே ஆண்டவரே. ஆண்டவர் இன்னைக்கு உனக்கு சொல்ற வார்த்தை இதுதான், நீ பயப்படுற காரியம் நடக்காது. நீ பயந்திருக்கிற காரியம் நடக்காது. உன்னை பயமுறுத்துகிற காரியம் நடக்காது. ராமா ஹந்தால் அராக்கா. நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. எத்தனை பேரை நம்புறீங்க? ஆண்டவர் உண்மை உள்ளவர். அஞ்சிடே அஞ்சிடே, என் இயேசு என்னோடு இருப்பதா. அஞ்சிடே அஞ்சிடே. Thank you அப்பா.